முக்கியமாக ஷார்ட்கட்டு யூஸ் பண்ணக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா வளசரவாக்கம். இந்த வளசரவாக்கம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து போரூர் வரைக்கும் சிக்னல் ஃபுல்லாக நிற்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க, வளசரவாக்கம் பஞ்சாயத்து ஆஃபீஸ் தாண்டினோடனே லட்சுமி மில்லுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, லட்சுமி நகர்னு. லெஃப்ட் ஏறி அப்படியே போயிட்டு last first right, second right, third ரைட்டில் ஏறி மறுபடியும் லெஃப்ட்டு திரும்பினோம்னா அப்புறம் லெஃப்ட் அந்த ரோடு வந்து ட்ரங்க் ரோடு. அதில் லெஃப்ட்டில் ஏறினோம்னா கிண்டி வந்து ரைட் ஏறினா போரூர். அங்கேயும் டிராஃபிக் இருக்குது. அந்த போரூர் சிக்னல்லேருந்து ராமச்சந்திரா ஆஸ்பத்திரி வரைக்கும் டிராஃபிக் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு மேலே வந்து வேறு வழி இல்லை, பொறுமையாக போய் தான் தீரணும். சரிங்களா? அதனால் நீங்கள் நேரில் போகிறது பெட்ரு. சரிங்களா? அதில் ஒரு மீறி போனால் 1 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம சுற்றி சீக்கிரம் போயிடுவோம். ஏன்னா அங்கே போய் மாட்டிக்கும் சிக்னல்.